நம்ம thalapathy vijay அரசியலுக்கு போயிட்டாரு. ஸோ அரசியலுக்கு போன அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து இந்த நண்டு சிண்டெல்லாம் வச்சு வச்சு செய்வாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி செய்கிறாங்க. எது பண்ணாலும் அவர் வந்து அரசியலில் ஜெயிக்க மாட்டாருப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. மறுபடியும் சினிமாவில் நடிக்க வந்துடுவார். thalapathy 70ல் அவர் நடிக்க போகிறாரு. அந்த படத்தை இயக்கிறதே நம்ம அட்லி தான் அப்படிங்கிற ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செய்திகள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இதை சினிமாக்காரங்களே வந்து நம்புறதில்ல. குறிப்பாக ஒரு சினிமா ஹீரோ அவரே இதை மறுத்து பேசியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஷியாம் தான். ஏற்கனவே varisu படத்தில் thalapathy vijayக்கு அண்ணா நடித்தவர். ஸோ அந்த நட்பின் பால் பார்த்தீங்கன்னா vijay மேலே வந்து ரொம்ப அளவு கடந்த அன்பும் மரியாதையும் பாசமும் அவருக்கு இருக்குது. அவர் வந்து vijay கூட க்ளோஸாக பழகினாலேயே vijayயை பற்றி நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ விஜயோட அரசியல் பிரவேசத்தை தப்பாக சொல்கிறவங்களையும் அவர் மறுபடியும் சினிமாவுக்கு வந்துடுவாருப்பா அப்படின்னு இலக்காரமாக பேசுறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை வந்து பதிலடியாக கொடுத்துருக்காரு. இப்படி என்ன ஷியாம் வந்து சொன்னார் அப்படின்னா, அதாவது மக்கள் vijay அண்ணா அரசியலுக்கு வந்த பிறகு மேடையில் அவரை ஒரு வாட்டி பேச சொல்லுங்க, அப்புறம் தெரிஞ்சிடும் அவருடைய லட்சணம் என்ன அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. நான் சொல்கிற மக்கள் அரசியல் கட்சிகளை சார்ந்த மற்ற கட்சிகளை சார்ந்த அந்த தொண்டர்கள். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா மேடையில் பட்டை கிளப்பிட்டாரு. அது ஓகேப்பா, மாநாடு அளவுக்கு போட்டு ஒரு பெரிய லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்ட முடியுமான்னு கேட்டாங்க. அதையும் பண்ணார். மாநாடுலையும் அனல் பறக்க ஸ்பீச் பண்ணார். ஸோ அதையும் வந்து துணிஞ்சு வந்து பண்ணிட்டாரு, அதையும் முறியடிச்சாரு. இப்போ அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்க சொல்லுப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. அவர் பத்திரிகையாளரை எப்போ சந்திக்கணும், எப்போ வந்து அவர் மீட் பண்ணுவார், எப்போ வந்து பேசுவார், எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் அமைதியாக இருக்கார், அவ்வளோதான். அவருக்கு எப்போ என்ன எங்கே எப்படி பண்ணணும்னு அவருக்கு கிளியராக தெரியும். நம்ம ஊரில் யாராவது கத்தி கத்தி பேசுனா அவங்க பயங்கரமான ஆளுங்கப்பா அப்படின்னு நம்புற கெட்ட பழக்கம் இருக்குது. ஆனால் அப்படி கத்தி கத்தி பேசுகிறவங்கெல்லாம் vijay அண்ணாவோட நாலேஜுக்கு முன்னாடி ஒரு தூசு மாதிரி, அவர் பக்கத்தில் கூட வர முடியாது. இதை விட்டுட்டு யார் யாரோ அவரை அட்வைஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப காமெடியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக vijay அண்ணா அரசியலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார். அது வரைக்கும் இந்த காமெடி பீஸ்களின் பேச்சுகளை நம்ம யாரும் சட்டம் பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்ட்டு ஷியாம் அவர்கள் ரொம்ப தைரியமாக துணிச்சலாக பேசியிருக்காரு. விஜய்க்கு சப்போர்ட்டும் பண்ணுறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஷியாம் நினச்ச மாதிரியே vijay அரசியல்லையே இருந்து ஜெயிக்க போகிறாரா, இல்லை மற்றவங்க கேலி பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி திரும்ப சினிமாவுக்கே வந்து thalapathy 70ல் நடிக்க போகிறாரா என்று.